தான் இதில் போட்டிருக்கிறேன் பாருங்க. எப்படியாண்டு பாருங்க, ரெண்டு கரையிலேயும் வந்து கொடிகள் கட்டியிருக்காங்க. ஆலயத்தின் இப்போ இரவு தானே பூசை, அதுக்கான ஏற்பாடுகள் தான் கூடுதலாக செய்திருக்குது. இப்போ நாங்கள் திருவண்ணாமலை டவுனுக்கால போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க இப்படி இருக்க இடம். மானொரு ஆள் நிற்கிறாரா இங்கே? இதுதான் ஸ்பெஷல். அகளுக்குள்ளே நிற்குங்க. இங்கே பாருங்க, உல்லாசமாக படுத்து கிடக்கணும். ஆ அங்கே பாருங்க, எத்தனை நிற்குது உள்ளுக்கு. உள்ளுக்கு போமா?
ஆமாங்க.
நாங்கள் ஒரு காலத்தில் மான் எங்களை கண்டு ஓடுறதை தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். மானை கண்டா சரி, அவ்வளவுதான். ஆனால் ஏதோ தெரியலை, இந்த திருகோணமலைக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது பாருங்க. இந்த நான் கிட்ட போகிறேன், சரியா? எங்க எந்த ஒரு இதுக்கும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே இது மானா அல்லது மாடா அல்லது ஆடாண்டு எங்களுக்கே சந்தேகமாக கிடக்கு. ஆ சில பெயிண்ட் அடித்து விட்டாங்களோ இல்லை மானுகளுக்கு. ம் ஏன் மானுக்கெல்லாம் ஆட்டுகளுக்கு பெயிண்ட் அடித்து விட்டாங்களோ?
ம்.
ஆடு மாதிரி தான் நிற்குது. அங்கே பாருங்க,
இந்த மானை பாருங்க, கிட்ட போனாரு.
ஒன்று ரெண்டு இல்லைங்க. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு நின்றா வேறு பிரச்சனை. இங்கே குட்டி, இங்கே இங்கே பாருங்க, குட்டி ஓட்டாரா?
இதுல பாருங்க, மான் குட்டியோட தாய்.
குட்டியோட நிற்குது பாருங்க. அதுப்பா குட்டி ஓட்டுக்கு. இங்கே பாருங்க, இதில் டீமாக நிற்கணும்.
சாப்பாடோட போயிடுமா?
அவைகளுக்குரிய சாப்பாடு போட போயினோம். சாப்பாடு போட போகிறீங்களா? சாப்பாடா போட போகிறீங்க?
ம்.
பாருங்க, எல்லாம் வந்து நிற்கணும் சாப்பாட்டுக்கா.
ஆ அண்ணன்.
என்ன அவர் சாப்பாடு போட போகிறார். ஆ இது வந்து கொம்புவா? ம்.
பாருங்க ஐயா சா சாப்பாடு இதுக்குரிய இதெல்லாம் அள்ளுறார். அவளுக்கு ஒரு பயம் இல்லை. இங்க பாருங்க எப்படி நிற்கிறோம், சின்ன பயம் கூட இல்லை அதுகளுக்கு. இது பாஸ் ம் சண்டை பிடிக்கிறேன் ரெண்டு பேருமா? அதில் கொம்பால சண்டை பிடிக்கிறாங்க. சண்டை பிடிங்க, சண்டை பிடிங்க, சண்டை பிடிங்க. சரி எங்க அடி வாடினா அடி வாடினா கண்ணேரமாக நடக்குது ரெண்டு பேருக்கும் சண்டை. கண்ணேரமாக நடக்குது சரி ரெண்டும் கொம்பு. அப்படி நேரே தெற்றதான் வந்து திருக்க திருக்கோணேஸ்வரர் ஆலயம். அந்த சிவன் சிலை தான் அதுக்குள்ளே தெரியுது உங்களுக்கு. இங்கே பார்க்க தெரியாது நினைக்கிறேன். ஓரளவு நான் சூம் பண்ணி காட்ட மாட்டா காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. அந்த தெரிகிற இது வந்து திருக்கோணேஸ்வரர் இது ஆலயம் தான் அது. அழகா இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க கோட்டை. கோட்டை இங்கே மீன் பிடிச்சி கொண்டு வந்திருக்கணும் பாருங்க. இதுக்குள்ள இந்த தெரிறது கோட்டை. இந்த இது வந்து இந்த கடல் இதைத்தான் இதில் போட்டிருக்கணும் பாருங்க. இப்படியாண்டு அதுக்குள்ள ஒன்று வருது, இங்கே ஒன்று வருது.